மூணு மாதத்துக்கு முன்னாடி தாங்க கொடுத்துருக்கணும், இப்போ இப்போ எதுவும் கொடுத்தீங்களா அப்படின்னாங்க. நான் ரெண்டு மாதத்துலலாம் கொடுத்துருக்கேன், பொய் சொல்லிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னாக்க ரெண்டு மாதத்துலாம் கொடுக்கக்கூடாது. இருந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா நம்மளால் முடிஞ்ச உதவி இது. நான் வந்து பெரிய பணக்காரலாம் இல்லை, பொண்ணும் பொருளும் வாரி வழங்குறதுக்கு ஏதோ என் என்னுடைய தாய் தந்தை கொடுத்த அந்த ரத்தத்தை ஏதோ மக்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற ஒரு விதத்தில் தான் இன்னைக்கு cool suresh நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலமாக இப்போ கூட வெயில் நேரத்தில் மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் அதெல்லாம் கூட போட்டுட்டு இருந்தேன். என்னால் முடிந்த உதவியை நான் செய்துட்டு வரேன், சரிங்களா? அதனால கண்டிப்பாக சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, cool suresh கட்சி வருவது உறுதி. முடிஞ்சாக்க நீங்களாம் ஓட்டு போடுங்க. இப்போவும் நான் வந்து உங்கள் முன்னாடி இன்னையிலேருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதா கூட நினைச்சுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் cool suresh கட்சிக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். மக்களுக்கு நன்மைகள் செய்துட்டு தான் இருப்பேன். இருங்க இருங்க, இணைவாரோ இல்லையோ கண்டிப்பாக எனக்காக சப்போர்ட் பண்ணுவாரு, புரியுதுங்களா? அதாவது என் கட்சியில இணைஞ்சுதான் வந்து பணியாற்றணும் அப்படின்றது இல்ல, அவருடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என் நண்பன் சந்தானம் தான். இன்னொன்னு, இந்த சிஎஸ்கே கட்சி இது வந்து நம்ம விஜய் சார் கூட தமிழக வெற்றி கழகத்து கூட இணைந்து இந்த கூல் சுரேஷோட கட்சி சிஎஸ்கே கட்சி இணைந்து பணியாற்றும். அவங்க விருப்பப்பட்டால், விஜய் சார் விருப்பப்பட்டால் இந்த cool suresh கட்சி வந்து அவங்க கூட சேர்ந்து பணியாற்றும். அப்படி பணியாற்றினாக்க விஜய் சாருக்கு பிளஸ்ஸா இருக்கும் அது. ஒருவேளை cool suresh கட்சி தேவையில்லை அப்படின்னு அவங்க நிகாரி நிராகரிக்கப்பட்டால் அது இந்த இந்த கூல் சுரேஷ்க்கு பிளஸ் அமையும், புரியுதுங்களா? விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், பாருங்க. எனது எனது சார், டிஆர் சார் வந்து என்னுடைய தந்தை மாதிரி, புரியுதுங்களா? என்னோட கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய கோட்பாடு என்ன, என்னோட நிலை என்ன அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்கள் முன்னாடி வந்து நான் தெரிவிப்பேன்.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். இன்னும் சில தினங்களில் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குது. அந்த சந்திப்பு டூ கே கிட்ஸ்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் அதானே இன்னும் சில தினங்களில் எப்பயோ சார் இன்னைக்கு இன்னைக்கு அழைப்பு கொடுத்த போல உங்களை அழைப்பு கொடுப்பாரு. அது டூ கே கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும். அதை பற்றி அப்டேட்டாக இருக்கட்டும். என்ன அதிர்ச்சியான செய்தின்றத சொல்கிறேனே. மஞ்சள் வீரன் மஞ்சள் வீரன் வெளிவரும், மாபெரும் வெற்றி பெறும். ஆனால் அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு அதிர்ச்சி அளிக்கிற செய்தி இருக்கு மஞ்சள் வீரன் திரைப்படத்திற்கு. அந்த செய்தியை நான் சொல்கிறேன். அதுதான் நான் அடுத்த பத்திரிகை பத்திரிகை சந்திப்பு, முழு மஞ்சள் வீரன் சந்திப்பு, அதில் சொல்கிறேன் நான் அந்த செய்தி என்ன அதிர்ச்சி அளிக்கும் செய்தின்றத. நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். Thank you.